ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துருச்சு, ரொம்ப வந்து வெக்கையாக இருக்கும், என்னடா குடிக்கலான் இருக்கும். அப்போ வந்து இது போல் வந்து ஹெல்த்தியான ஜூஸை வந்து செஞ்சு பாருங்கள். கடையில் விற்கிற குளிர்பானங்களில் வந்து அதிகமான வந்து சோடா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுகர்லாம் சேர்த்துருப்பாங்க, ரொம்ப உடம்புக்கு கெடுதிங்க. இப்படி ஹெல்த்தியான ரெசிபியாக செய்யுங்க. வாங்க இப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு லெமன் எடுத்துக்கிறேங்க. இதில் வந்து ஒரு லெமனுக்கு வந்து எவ்வளோ தண்ணி, எவ்வளோ சர்க்கரை, எல்லா விதமான டிப்ஸும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அதுக்கு முதல்ல வந்து நான் சப்ஜா சீட்ஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுக்கிறேங்க. பாருங்கள், ஒரு மூழ்கிற அளவுக்கு வந்து சப்ஜா சீட்ஸை வந்து இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கும், சப்ஜா சீட்ஸுக்கும் சியா சீட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. சப்ஜா சீட்ஸ் உடம்பு உடம்பை வந்து கூலன் பண்ணுறதுங்க. பாருங்கள், இப்போ ஒரு லெமன் ஜூஸில் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு ஃபஸ்ட் சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து லெமனை நல்லா வந்து புழிஞ்சு விட்டுருங்க. கொட்டை இருந்தால் கூட குழந்தைங்க குடிக்கும் போது வடிகட்டி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து மேல் மேலாக்க வந்து நம்ம லெமன் ஜூஸை புழிஞ்சு எடுக்கணும். ரொம்பவும் புழிஞ்சிங்கன்னா வந்து தோல்லாம் விழுந்துச்சுன்னா ரொம்ப கசப்பாயிரும். அதனால் வந்து மேலாப்பாக வந்து நல்லா ஒரு லெமனை வந்து ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. இதான் வந்து கரெக்டான அளவுங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், எவ்வளோ வந்து லெமனுக்கு வந்து எவ்வளோ தண்ணி சர்க்கரைலாம் சேர்க்குறேன்னு சொல்லியிருப்பேன். அதில் மொதல் டிப்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்துக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தயவுசெய்து வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, நார்மல் தண்ணியே வந்து ஜூஸுக்கு போதுங்க. இப்போ வந்து சக்கரை அளவு பார்த்தீங்கன்னா எட்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். வெள்ளை சக்கரை தயவுசெய்து சேர்க்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப கெடுதிங்க. இப்போ வந்து வாசனைக்கு வந்து நம்ம ஏலக்காய் தூளாகவும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஏலக்காய் வந்து நல்லா இடித்து வச்சு சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ வந்து டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கறதுனால வந்து அந்த ஜூஸோட டேஸ்ட்டே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இனிப்பை வந்து தூக்கி கொடுக்குறதுக்கு தான் நான் உப்பு போடுறோம். ஸோ உப்பு போட மறந்துடாதீங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து நல்லா வந்து இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டாலே போதும். ஏன்னா நம்ம வந்து நாட்டு வெல்லம் சேர்க்கல, நாட்டு சக்கரை தான். ஸோ சீக்கிரமே வந்து கரைஞ்சிரும். பாருங்கள், கலரே வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த சப்ஜா சீடோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பை வந்து பாடியை வந்து கூலட்டாக பண்ண உதவுது. இப்போ லெமனில் வந்து நம்மளுக்கு வந்து குளிர்ச்சி கிடைக்கிது, ப்ளஸ் விட்டமின் சிலாம் கிடைக்கிது. கூடுதலாக சப்ஜா சேர்க்கும் போது இன்னும் வந்து ஜூஸோட டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, உடம்புடைய உள்ள உரு உள்ளுறுப்புகளுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியானது. இப்போ வந்து நம்ம ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே இருக்கிற சப்ஜா சீட்ஸ்லாம் வந்து மேலே எலும்பி வந்துருச்சு. பார்க்கவே வந்து எவ்வளோ வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்கவே வந்து கவர்ச்சியாக இருக்குது. இதை வந்து குழந்தைங்க பார்த்தோன்னே வந்து குடிக்க தோணும். ஸ்கூலை விட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து தாகத்தோடு வருவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து கடையில் விற்கிற ஜூஸ்லாம் வந்து கொடுக்காம இது போல் வீட்டிலே செஞ்ச லெமன் ஜூஸை கொண்டு கொடுத்து பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சப்ஜா சீட்ஸ் எடுக்கலாம், ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. இது போல் ஜூஸை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவில் உள்ள டிப்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சூப்பராக வந்து லெமன் ஜூஸ் போடுறீங்கன்னு உங்கள் வீட்டில் வந்து பேர் வாங்குவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வந்து ஜூஸ் ரெசிபிலாம் நம்மளோட வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக அவரோட லிங்கை வந்து மேலே ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். Okay friends, bye.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெயில் காலம் நெருங்கிருச்சு, ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும் போல இருக்கும். அப்போ என்னடா குடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ வந்து இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு வந்து எந்த வேறு மிஷின் அடுப்பு எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப சி சில் ரெசிபியை வந்து எப்படி செய்யலாம்னு ரொம்ப ஹெல்த்தியான முறையில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து தயிர் எடுத்துக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் தயிர் இருக்குங்க. தயிர் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, புரதச்சத்து மிகுந்தது. ஆனால் அதை விட நல்லது பார்த்தீங்கன்னா மோர். இப்போ வந்து நம்ம தயிரை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு கால் லிட்டர் தயிர் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மீதி இருக்க தயிர் ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதுக்கான தண்ணியை வந்து நம்ம தயிரில் வந்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதையே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்திங்கன்னா வந்து மோரோட டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் சும்மா கூட குடிக்கலாம், உப்பு போட்டு குடிக்கலாம். இப்போ வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஏன் சீரகம் சேர்த்துக்க பார்த்தீங்கன்னா, சீரகம் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. கூடுதலாக வந்து மேர் மோரில் சேரும் போது அவ்வளோ வந்து குளிர்ச்சி கொடுக்கும். நம்ம வயிற்றில் உள்ள கெட்ட கழிவுகள் அதெல்லாம் வந்து நீக்கப்படுங்க. கூடுதலாக வந்து வெயிட் லாஸ்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மோரை வந்து தினைக்கும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு இளைக்க வந்து தெரியும். கூடுதலாக வந்து நம்ம உடம்புல உள்ள கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கு இந்த மோர் உதவுதுங்க. மோர் மத்தியான நேரத்தில் எடுத்துக்கணுங்க, காலையிலையோ நைட்டோ எடுத்துக்கக்கூடாது. இப்போ வந்து மோரை வந்து நம்ம இது மாதிரி ஒரு கிளாஸ் பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இந்த மோரை வந்து நான் கரண்டிலே கரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட மற்ற வச்சு கலந்துக்கலாங்க. நான் வந்து அளவான தயிர் இருக்கிறதுனால நான் கரண்டிலே வந்து கலந்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம கிளாஸ் ஜாரில் வந்து தேவையான வந்து மோரை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கலர் க இதில் எந்த வித பச்சை மிளகா இஞ்சி எதுவுமே சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இஞ்சி பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை உடையது. மோர் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. ஸோ இது போல் சீரகம் சேர்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். வயிற்றில் வந்து எந்த ஒரு பூச்சியும் வந்து சரியாயிருங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வாசனைக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பரான நம்ம நீர் மோர், அப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரக மோர், என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. இது கண்டிப்பாக வந்து இந்த வெயில் சம்மர் காலத்தில் வந்து இது போல் வந்து மோரை எடுத்துக்கோங்க. தயவு செய்து கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் குடிக்காதீங்க. அது உங்களுக்கு உடம்புல வந்து வெப்பத்தை தான் ஏற்படுத்தும் தவிர உங்களுக்கு வந்து குளிர்ச்சியை தராது. ஆனால் பார்க்குறதுக்கு குளிர்ச்சி மாதிரி இருக்கும், ஆனால் அது உடம்புக்கு கெடுதி. ஸோ ஹெல்த்தியான முறையில் ரொம்ப இந்த மோரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவங்க எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு குளிர்ச்சியாகுங்க. Thank hello friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சம்மர் காலம் நெருங்கிருச்சுங்க. ரொம்ப வந்து வெக்கையாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து ஏதாவது சில்லுன்னு ஜூஸ் குடிக்கணும் போல் இருக்கும். அப்போ என்னடா குடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ இந்த பழத்தில் செய்யக்கூடிய ஜூஸை வந்து செஞ்சு பாருங்கள். இதோட விலை வந்து ரொம்ப குறைவு, ஆனால் சத்துக்கள் ரொம்ப அதிகங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து முலாம்பழ ஜூஸ், இது வந்து கிர்னி பழம்னு சொல்லுவாங்க, மஸ்க்மெலன்னு சொல்லுவாங்க, நிறையா பேர்கள் இருக்குதுங்க. நிறையா பேர்கள் இருக்க மாதிரி அதே போல் இதில் வந்து நிறையா நன்மைகளும் இருக்குது. இதில் வந்து அனைத்து விதமான சத்துக்களும் இருக்குது. இதில் ஃபைபர், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதை நான் ஒரு பழம் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேங்க. இப்போ வந்து ரெண்டு பகுதியாக கட் பண்ணிக்கிட்டு அதில் உள்ள விதைகள்லாம் வந்து முதல்ல வந்து நீக்கிருங்க.
விதைகளோட வந்து ஜூஸை வந்து போடக்கூடாது. புதுசாக செய்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ விதையெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்தாச்சு. அதோட ஜூஸை எதுவும் கீழே ஊற்றிடாதீங்க. அந்த ஜூஸில் தான் வச்சு நம்ம ஜூஸே செய்ய போகிறோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து இது போல் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வந்து இது போல் பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. தோல் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது, அது வந்து கசப்பு தன்மையை ஏற்படுத்தும். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முலாம்பழத்தை வந்து நல்லா வந்து பீஸ் போட்டதை வந்து நம்ம இதை மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த முலாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஆனால் இதோட வாசனை நிறைய பேர் பிடிக்காதனால இது நிறைய பேர் செஞ்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த சம்மரில் செய்யுங்க. உங்களோட வயிற்றுச்சல் எல்லா விதமான இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து சுத்தமாக நீக்கிருங்க. இப்போ வந்து பாருங்கள், முலாம்பழத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் தண்ணிக்கு பதிலாக இதில் உள்ள ஜூஸே தான் நம்ம தண்ணிக்கு பதிலாக சேர்த்துக்க போகிறோம். அதில் உள்ள விதைகள் இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ வந்து இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது போல் மையாக அரைச்சிக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல, மஸ்க்மெலனோட ஜூஸே தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நான் ஒரு கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதில் என்ன ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ்லாம் சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேன் சேர்த்துக்க போகிறோம், அப்புறம் சியா சீட்ஸ் சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து அரைச்சி வச்ச முலாம்பழ ஜூஸை வந்து இந்த கண்ணாடி ஜாரில் ஊற்றிக்கலாம். நிறையா பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, பழத்தில் அதாவது பால் வந்து இந்த ஜூஸில் சேர்க்குறாங்க. இந்த ஜூஸ் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு ஜூஸ்லையும் பால் எதுவுமே சேர்க்காதீங்க. பால் வந்து பழங்களோட சேர்ந்து அது விஷமாக மாறிடும். ஸோ எதுவுமே சேர்க்காதீங்க. இப்போ இதில் வந்து நான் சுவைக்கு தேன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சர்க்கரை எதுவுமே வெள்ளை சர்க்கரைலாம் தயவு செய்து சேர்க்காதீங்க. இது போல் தேன் சேர்த்திங்கன்னா இயற்கையான சுவை தான் கிடைக்கும். தேன் சேர்க்காம கூட இருக்கலாம். இதில் வந்து மேலே வந்து சியா சீட்ஸ், இது வந்து சப்ஜா விதை நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. சப்ஜா விதை சியா சீட்ஸ் டிஃப்ரெண்ட்டுங்க. சியா சீட்ஸில் அதிகமான ஒமேகா த்ரீ ஆசிட்ஸ் இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து மீனில் என்ன சத்துலாம் இருக்கோ அந்த சத்துக்கள் வந்து இந்த சியா சீட்ஸில் இருக்குது. இதில் சேர்க்கறதுனால முலாம்பழ ஜூஸோட நன்மைகளோட கூடுதலாக சியா சீட்ஸ் இதெல்லாம் நமக்கு ப்ரோட்டீனும் சேர்த்து கிடைக்கும். ஸோ இந்த வீட் இந்த ஜூஸை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you friends, bye.